புடவை புற்றநோய் என்பது ஒரு வகையான தோல் புற்றுநோயாகும். இதை ஸ்குவேமஸ் செல் carcinoma எனவும் அழைக்கின்றனர். இது நாள்பட்ட எரிச்சல் அல்லது உராய்வு வெளிப்படும் பகுதிகளில் உருவாக செய்யலாம். புடவை கட்டும் பெண்களில் சிலருக்கு இந்த பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. சிவப்பு மற்றும் அரிப்பு திட்டுகள், புண்கள் ஏற்படுதல், இடுப்பில் கட்டிகள் உருவாகுதல் ஆகியவை புடவை புற்றுநோயின் முக்கிய அறிகுறிகள் ஆகும். இதற்கு முறையான சிகிச்சை எடுக்க தவறினால், மோசமான உடல் நிலை பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த புற்றுநோய் புடவை மட்டுமின்றி பாவாடை, வேட்டி, இறுக்கமான ப்ரா ஸ்ட்ராப் போன்றவற்றாலும் ஏற்படலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். அதிக வெப்பம் மற்றும் ஈரப்பதம் கொண்ட பகுதிகளில் இந்த புற்றுநோய் பாதிப்பு அதிகரிக்க செய்யலாம். இறுக்கமான ஆடைகள் அணிவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். முடிந்தவரை தளர்வான புடவை மற்றும் பாவாடைகளை அணிவதை உறுதி செய்யுங்கள். மெலிசான கயிற்றுக்கு பதிலாக அகலமான பெல்ட் போன்றவற்றை தேர்ந்தெடுக்கவும். இந்த புற்றுநோய்க்கு சுத்தமின்மை முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. அதிகப்படியான வியர்வை எதிர்கொள்ளும் இடுப்பு பகுதியை எப்போதும் சுத்தமாக பராமரிக்க வேண்டும். கூடுதல் வசதி மற்றும் உராய்வை குறைத்திட, பாவாடைக்கு முன் ஷேப்வேர் அணிந்து கொள்வது சிறந்த முடிவாகும். இது உடல் அமைப்பை பிறருக்கு கச்சிதமாக வெளிக்காட்டக்கூடும். சூரியன் சுட்டெரிக்கும் காலை 10 மணி முதல் மாலை 4 வரை வெளியில் செல்வதை தவிருங்கள். புற ஊதா கதிர்வீச்சுக்கள் புற்றுநோய் அபாயத்தை அதிகரிக்க செய்யலாம். சூரிய ஒளி வெளிப்படும் இடங்களில் மறக்காமல் sunscreen அப்ளை செய்யுங்கள். நீண்ட நேரம் சேலை அணியும் பெண்கள் மாதத்திற்கு ஒரு முறையாவது இடுப்பு பகுதியை சுற்றி சுய பரிசோதனை செய்திட வேண்டும். அங்கு ஏதேனும் புதிய மாற்றத்தை கவனிக்கும் பட்சத்தில் உடனடியாக தோல் மருத்துவரை அணுக வேண்டும். உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் நிலையான அழுத்தம் அல்லது உராய்வு இருந்தால், அதாவது பாவாடை முடிச்சியை ஒரே இடத்தில் நீண்ட நாட்கள் போட்டு வந்தால், செல் வளர்ச்சியில் மாற்றம் வந்து புற்றுநோய் ஏற்பட செய்யலாம். எந்தவொரு ஆடையும் இறுக்கமாக அணியவே கூடாது.